ஶ்ரீ ஐயகிரீவர் செஸ் அகாடமி சார்பில் அதன் செயலாளர் திருமதி கோகிலா ராஜேஷ் ஏற்பாட்டில் பள்ளிக்கரணை வேலம்மாள் போதி கேம்பஸ் பள்ளிக்கரணையில் மாநில அளவிலான சதுரங்க போட்டிகள் நடைபெற்றன. தமிழ்நாட்டில் உள்ள செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கோவை, கடலூர், விழுப்புரம், திருநெல்வேலி என அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் 8, 10, 13 மற்றும் 25 வயதிற்குட்பட்டோர் கலந்து கொண்ட இப்போட்டியில் சுமார் 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். வயது வாரியாக ஆண்கள், பெண்கள் என இரு பாலருக்கும் தனித்தனியாக தலா 6 சுற்றுகளாக நடைபெற்ற இதில் முதல் 30 இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற 240 பேர்களுக்கு மாலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட வேலம்மாள் போதி கேம்பஸ் பள்ளி முதல்வர் ஜமுனா, துணை முதல்வர் செல்லாம்பிகை, தாம்பரம் மாநகராட்சி 48வது வார்டு கவுன்சிலர் சசிகலா கார்த்திக், தாம்பரம் மாநகராட்சி 64வது வார்டு கவுன்சிலர் ஷகிலா நான்சி, செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் கோப்பைகளையும் வழங்கி பாராட்டினர். மேலும் இப்போட்டியில் கலந்து கொண்டு விளையாடிய 8 வயது அனைவருக்கும் சிறப்பு பரிசாக கோப்பை வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி ஊழியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Greetings. On behalf of Velammal Educational Trust, we take immense pride in congratulating all the participants of today's state level chess tournament, which was conducted in Velammal Bodhi Campus, Pallikaranai campus. In today's world, our Tamil Nadu is becoming famous, our India is becoming famous because of chess, and chess is becoming an integral part of Velammal. So Velammal is identified for chess. In that mission, we are into making many Praggnanandhaas and Gukesh. So we take immense pride in congratulating all the winners of today's state level tournament. இங்கே இதுக்கு வந்த அத்தனை பேரண்ட்ஸ்க்கும் எங்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு வைக்கிறோம். நீங்கள் எவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்து உங்கள் குழந்தைங்கள எவ்வளோ தூரத்துல இருந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணி காலையிலேருந்து இங்கேயே இருந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சுருக்கீங்கன்றதை கண்கூடாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். உங்கள் அத்தனை முயற்சிக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். இது மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைங்கள ஊக்குவிச்சுட்டே இருந்தீங்கன்னா எங்களை மாதிரி ஸ்கூல்ஸும் நாங்களும் எங்களோட சப்போர்ட்டை கொடுப்போம். நம்ம செஸ்ஸில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம். வேலம்மாள் செஸ் மட்டும் இல்லை, நாங்கள் எல்லா ஸ்போர்ட்ஸ்க்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இது மாதிரி நிறைய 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 ஈவெண்ட்ஸ் நாங்கள் ஈவெண்ட்ஸும் டோர்னமெண்ட்டும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பேரண்ட்ஸ் எல்லாம் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ண நாங்கள் கேட்டுக்கிறோம். ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ண எல்லா ஆர்கனைசர்ஸ்க்கும் எங்கள் எல்லா ஸ்டாஃப்க்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நம்ம ஏற்கனவே உங்கள் ஸ்டூடெண்ட் தான் குகேஷ், வேலம்மாள் ஸ்டூடெண்ட், உலக சாம்பியனாக இருந்திருக்காங்க. இப்போ இந்த நீங்கள் சொன்னீங்க எல்லா விளையாட்டுக்கும் இது பண்ணுறீங்கன்னு, குகேஷுக்கு அப்புறம் இந்த செஸ் வந்து இன்னும் நல்லா டெவலப் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில்?
கண்டிப்பாக சார், நிறைய கிராண்ட் மாஸ்டர்ஸ் நம்ம வேலம்மாள்லேருந்தே நிறைய பேர் உருவாக்கியிருக்காங்க. இன்னும் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கிராண்ட் மாஸ்டர்ஸுமே வந்து வேலம்மாள்லேருந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே மேம், உங்கள் நேம், உங்கள் இன்ஸ்டிடியூஷன், உங்கள் நேமும் உங்கள் இன்ஸ்டிடியூஷன்.
நான் ஜமுனா, வேலம்மாள் போதி கேம்பஸ் பள்ளிக்கரணை கேம்பஸோட principal.
Thank you.
Ashika, I study in Velammal Bodhi campus. So today I have come here for my brother's chess tournament. He's getting here. From the start, all the staff, the receptionists, all the teachers have guided me to where I have to be and where my brother has to be. And I really like the way that Principal ma'am was monitoring everything to make sure that everything was going fine. Even when I approached her for any kind of problem, she was really kind. And I also appreciate the facilities which were provided by the cafeteria. There were a really lot of options for me to choose from which I have to eat. And the waiting hall, it was really nice of this organization to provide AC for the parents who are also waiting, especially during the summertime. And I thank the organization for the kindness and the chess tournament that they conducted. Thank you so much, Principal ma'am, for conducting all this chess tournament. It encourages people to keep moving forward for chess tournament. Thank you.
Yeah, just a few points about the principal ma'am. Actually, I have never seen this in other school, but this principal ma'am, Jamuna ma'am, I just want to specify her name and I have to say, because she was like monitoring all the time to make sure that everything is going in a perfect way. She is very approachable and with her smiling face, she was just taking care of us very nicely. Thank you so much, ma'am.
வணக்கம், என் பேர் நவீன் சாய். நான் வந்து ஹயக்ரீவர் செஸ் அகாடமியோட ஓனரான ஆத்திச்சூடி கிளாஸில் நான் செஸ் கிளாஸ் போயிட்டுருக்கேன். கோகிலா மேம் தான் எங்களை கைட் பண்ணுறாங்க. அவங்க கோச்சிங்கும் நல்லாயிருக்கும். கிளாஸஸை சூப்பராக மூவ் பண்ணுவாங்க. நல்ல கோச்சிங் இருக்குது. இப்போது இந்த டோர்னமெண்ட்டு நாங்கள் அவங்க வந்து வேலம்மாள் ஸ்கூலில் இது பண்ணியிருக்காங்க. இந்த வேலம்மாள் ஸ்கூலில் சூப்பர் அட்மாஸ்பியர். பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணுறதுக்கு பெரிய ரூம் இருக்குது, ஹால் இருக்குது. ஏசி ரூம்ஸ் தான் ஃபுல்லாக. பேரண்ட்ஸ்க்கோ இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ எந்த ஒரு டிஸ்அக்ரிமெண்ட்டும் இல்லை. எல்லாருமே சூப்பராக சாட்டிஸ்ஃபை ஆகி போகிறாங்க.
அதே மாதிரி ஃபுட்டு இதுக்கெல்லாமே சூப்பராக வேலம்மாள் ஸ்கூல் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வர்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பர்ஃபார்மன்ஸ் நிறையவே கிடைக்கிது. டோர்னமெண்ட்ஸ் போக போக நல்ல பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கிது. அதை கைட் பண்ணுற எங்கள் கோகிலா மேம்க்கு நான் thanks சொல்ல விரும்புகிறேன்.
வணக்கம், என் பேர் சாய் சோம்நாத். நான் வந்து சிட்லப்பாக்கம்லேருந்து வரேன். ஹயக்ரீவர் செஸ் கிளாஸோட ஓனர் கோகிலா மிஸ்க்கு தான் வந்து thank you சொல்லணும். ஏன்னா அவங்க தான் வந்து ஃபுல்லாக இந்த வேலம்மாள் ஸ்கூலில் வந்து டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணதே அவங்க தான். அதுவும் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப எடுத்து பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. நடுவில் வந்து எல்லாருக்குமே வந்து பிடிச்ச மாதிரி பண்ணுறாங்க. எல்லாமே வந்து கேம்ஸு ஃபுல்லாக லெசன்ஸ் இல்லாமல் கேம்ஸாக ஃபுல்லாக பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வேலம்மாள் ஸ்கூல் ஆர்கனைஸ் பண்ணதும் சூப்பராக பண்ணாங்க. ஃபுல்லாக வந்து டோர்னமெண்ட் விளையாடுறதுக்கும் ஏசி ரூம்ஸ், அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணுறதுக்கும் ஏசி ரூம்ஸ், பெரிய பெரிய ரூம்ஸாக கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் அட்மாஸ்ஃபியரும் சூப்பராக இருக்குது. வெளில வந்து ஏதாவது சாப்பிட்றதுக்குன்னா வந்து கேன்டீன் வச்சுருக்காங்க.
Teachers award, school teacher.
School டீச்சர்ஸும் வந்து நான் எங்களுக்கு டேக் கேர் பண்ணி கரெக்டாக பண்ணி விட்டாங்க.
வணக்கம், டாக்டர் கிஷோர், டாக்டர் அக்ஷயா. குழந்தை பேர் சத்வா கிஷோர். இப்போ தான் 2 மாதம் ஆகுது செஸ்ஸு. ஸ்ரீ ஹயக்ரீவாஸ் செஸ் அகாடமியில் சேர்த்துருந்தோம். Excellent coaching, all credits to Kokila madam. 2 மாதத்துலேயே வந்து குழந்தை தம்பி நல்லா பிக்கப் பண்ணிட்டாப்புல. அண்ட் வேலம்மாள் ஸ்கூல் ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து it's another big thing. எங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸ்கூலும் அட்மாஸ்பியரும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏசி ரூம்ஸு, வெயிலும் அவ்வளோ இம்பேக்ட் இல்லை. பசங்களுக்கும் நல்ல எக்ஸ்போஷர். ஆல்மோஸ்ட் 300 ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க இங்கே பார்க்கும்போது. ஸோ செஸ்ஸோட ஆர்வமும் நிறைய வளர்ந்துக்கிட்டே வருது. So all credits to Hayagreevas and Velammal.
இப்போ இந்த குகேஷ் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தமிழகத்தை சேர்ந்த ஒரு மாணவர் வந்து எல்லாத்துக்குமே ஆர்வம் இருந்திருக்கு. இந்த ஆர்வம் வந்து எந்த அளவுக்கு மாணவர்களை இன்னும் ஊக்குவிக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சார், குகேஷோட போஸ்டரை வந்து டெய்லி பெட்ரூமில் ஒட்டி வச்சிருக்காப்புல தம்பி, சரிங்களா? ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது, ஒரு ஊக்குவித்தலாக இருக்குது. ஸோ குகேஷ் மாதிரி ஒரு நம்ம தமிழ்நாடு பிளேயர் வந்து வின் பண்ணும்போது வந்து பசங்களுக்கு அது ஒரு பெரிய இம்பேக்ட். இப்போ இந்தியன் டீம் வந்து வேர்ல்டு கப் வின் பண்ண மாதிரி தான் அது சமம். ஸோ வளர்கிற குழந்தைங்க வந்து குகேஷை இன்னைக்கு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு தான் வருவாங்க அடுத்து வர்றது.
இந்த இது போல் இந்த தனியார் அகாடமிக்கில் இந்த செஸ் ஸ்டேட் லெவலில் மீட்டிங் இந்த மாதிரி போட்டியில் மாணவர்கள் கலந்து கொள்வது எந்த அளவுக்கு சார் உங்களுக்கு திறமையாக வாய்ப்பு அதிகரிக்கும்?
கண்டிப்பாக சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வந்து எங்களுக்கெல்லாம் அந்த எக்ஸ்போஷர் கிடைக்கல. இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ந்துருக்கு, செஸ்ஸோட எக்ஸ்போஷர் நிறைய வளர்ந்துருக்கு, நல்ல நல்ல அகாடமிஸ் வந்திருக்கு. ஸோ மேடமோட training, coaching, constant support எல்லாமே வந்து இன்னைக்கு நிறைய அளவில் பேசப்படுது.
Constant support, main encouragement எல்லாமே.
Thank you sir, thank you.
Match இது வரைக்கும் 6 ரவுண்ட் 5 ரவுண்ட்ஸ் முடிஞ்சிருக்கு. 6th ரவுண்டுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா நடத்துகிறாங்க. ஆர்கனைசேஷன் நல்லா இருக்குது. ஆர்கனைசர்ஸ்லாம் நல்லா இருக்குது. கேம்பஸ் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ஏசி ரூம்ஸில் தான் குழந்தைங்கள உட்கார வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. நாங்கள் வந்து ஸ்ரீ ஹயக்ரீவா செஸ் அகாடமிலேருந்து வந்திருக்கோம் அட்டன் பண்ணுறதுக்கு. நல்லா நடத்துகிறாங்க.
இப்போ இது போல் மேட்ச்லாம் தொடர்ந்து நடத்தணும், மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு மேம் இதாக இருக்குது?
நல்லா அவங்களுக்கு நல்ல என்கரேஜிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல என்கரேஜிங்காக இருக்கும். அவங்க வின் பண்ணுறாங்களோ இல்லையோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்க எல்லா குழந்தைங்களும். நல்ல என்கரேஜிங்காக இருக்கும். இந்த மாதிரி நிறையா நடத்தணும்னு கேட்டுக்கிறோம் நாங்கள்.
தொடர்ந்து வேறு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இப்போ வராங்களா மேட்ச் விளையாடும் போது, இது மாதிரி கண்டினியூவாக விளையாடும் போது அவங்களுக்கு எப்படி இருக்குது? இப்போ தொடர்ந்து வந்து இப்போ குகேஷ் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் செஸ்ஸோடைய ஆர்வம் எப்படி இருக்குங்க?
செஸ்ஸோட ஆர்வம் கூடியிருக்கு அவங்களுக்கு வந்து. அது நிறையா பேர் கிளாஸஸ் சேர்ந்துருக்காங்க. இப்போ வந்து புதுசாக அகாடமியில் நிறையா பேர் சேர்ந்து நிறையா குழந்தைங்க வர்றாங்க காம்படிஷனுக்குலாம்.
உங்கள் பேர் மேம்?
சௌமியா, என் பையன் விஹான், அவன் தான் இப்போ காம்படிஷனில் அட்டன் பண்ணிகிட்ருக்கான்.
நீங்கள் பேசுறீங்களா மேம்?
என்னோட பேர் வந்துட்டு ராஜஸ்ரீ, பையன் பேர் வந்து பிரணதாத்தி. நாங்கள் ஈஸ்ட் தாம்பரம் ஸ்ரீ ஹயக்ரீவா செஸ் அகாடமிலேருந்து வரோம். காம்படிஷன்லாம் நல்லா க்ளீனாக வெல் ஆர்கனைஸ்டாக பண்ணுறாங்க. பசங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் திரும்ப செஸ் காம்படிஷன் அட்டன் பண்ணி வின் பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது.
மேட்ச் நடத்துறது அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸ்கூல் கேம்பஸ் நல்லா அட்மாஸ்ஃபியராக இருக்குது. பசங்களுக்கு எல்லாமே ஏசி வெயிட்டு, பேரண்ட்ஸுக்குமே ஏசி வெயிட்டிங் ஹால் மாதிரி ப்ரொவைட் பண்ணி அங்கே வெயிட் பண்ண வச்சுருக்காங்க. பசங்களுக்குமே காம்படிஷன் நடக்கிற இடமுமே ஏசி ஹாலாக தான் இருக்குது. நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.